அகதி தஞ்சம் கேட்டு யூகேக்கு வாரது, இங்கே அகதி தஞ்சம் கேட்டு விண்ணப்பிக்கிறது, இங்கேயே தங்கி இருக்கிறது, இதெல்லாமே வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அதுக்கு காரணம் யூகேல கொண்டு வரப்பட இருக்கிற சட்ட மாற்றங்கள். இது சம்பந்தமாக வரும் திங்கட்கிழமை மிக பெரும் அறிவிப்பொன்றை வெளியிட இருக்கின்றார் யூகேயினுடைய உள்துறை செயலாளர். ஆனால் திங்கட்கிழமை அவர் என்ன அறிவிக்க போறார் என்றது ஏற்கனவே ஊடகங்களில் வந்து கசிஞ்சிட்டது. பிபிசி வந்து எப்படியோ மோப்பம் பிடிச்சு அதனை வெளியிலே விட்டிருக்கிறார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் எல்லாமே வந்து மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்குது. யூகே அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்க போகிறதா, இப்படிப்பட்ட ஒரு சட்ட மாற்றத்தை நோக்கி நகர்கிறதா என்றதே ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம். எனவே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட இருக்கின்றன, இதுவரை வெளிவந்த தகவல்கள் அவை, எதற்காக யூகே அரசாங்கம் இப்படியான ஒரு முடிவை எடுக்கணும், ஒரு இறுக்கமான முடிவை ஏன் எடுக்கணும், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் அவை எல்லாத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி இந்த உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூகே அரசாங்கத்தினுடைய பிரச்சனை என்னென்னு சொன்னால், அகதிகளினுடைய வரவை வந்து எப்படியாவது கட்டுப்படுத்தணும், எப்படியாவது கட்டுப்படுத்தணும். இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த ஸ்மால் போட்ஸ்ன்னு சொல்லுவோம் தானே, சிறிய படகுகள், பிரான்ஸ்ல இருந்து படகுகள் மூலம் வாராக்கள், அவர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கணும், நிறுத்தணும். இதுதான் யூகே அரசாங்கத்தினுடைய முக்கியமான பிரச்சனை. ஏனென்றா எவ்வளவு முயற்சி செய்தும் எத்தனை ஸ்டெப்ஸ் எடுத்தும் கூட, எத்தனையோ சட்ட மாற்றங்களை கொண்டு வந்து காசை வந்து அள்ளி அள்ளி இறைச்சும் கூட இந்த படகுல வாராக்களை வந்து நிறுத்தவே முடியலை. நேற்றும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நேற்று 3 படகுல வந்து 217 பேர் வந்திருக்கணும். இப்போதானே நிறைய நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து யூகேக்கு வந்தாக்களை வந்து விமானத்தின் மூலமாக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பி எத்தனையோ வேலைகள் செய்தும் நேற்றும் 3 படகுல வந்து 217 பேர் வந்திருக்கணும் எனும் போது ஏன் இதை கட்டுப்படுத்த முடியலன்றது யூகே அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி. எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு எல்லாத்துக்கும் ஒரு சரியான தீர்வு காணும் விதமாக இப்ப ஹோம் ஆஃபீஸ் வந்து புதிதாக சில மாற்றங்களை கொண்டு வரப்போது. அது சம்பந்தமான அறிவிப்பு தான் நாளை மறுதினம் திங்கட்கிழமை உள்துறை செயலாளரால் அறிவிக்கப்பட இருக்கிறது உத்தியோகபூர்வமாக. இப்போ வந்து ஊடகங்களில் ஏற்கனவே இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்குது. எனவே அது சம்பந்தமாக பார்ப்போம். முதலாவது மிக மிக முக்கியமான மாற்றம் என்னென்னு சொன்னால், இப்போ உங்களை எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் யூகேக்கு வருவோம், அகதி தஞ்சம் கேட்டு வாரம் என்று வைங்குவோம், வந்து முடிய இங்கே இருக்கக்கூடிய ஹோம் ஆஃபீஸுக்கு வந்து நாங்கள் விண்ணப்பிக்கணும். இந்த ஹோம் ஆஃபீஸ் வந்து எங்களுடைய பிரச்சனை என்னென்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு எங்களை வந்து இன்டர்வியூ எடுத்து எங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் கேட்டு எங்களுக்கு விசா தரலாமா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்கே குறிப்பிட்ட ஒரு காலம் எடுக்கும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்படி யூகேல வந்து ஹோம் ஆஃபீஸ் மாதிரி ஒவ்வொரு நாடுகள்லையும் இதுக்கு சிமிலரான வேறு வேறு ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பிரான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒஃப்ரான்னு சொல்கிறது, கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் IRCC என்று சொல்கிறது, அதே மாதிரி ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம் எஃப் என்று சொல்கிறது. இந்த பேரெல்லாம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கனடால இருந்தோ ஜெர்மனில இருந்தோ பிரான்ஸ்ல இருந்தோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கீழே வந்து உறுதிப்படுத்துங்க.
எனவே இதே மாதிரி யூகேல இருக்கக்கூடிய ஆஃபீஸ் தான் வந்து ஹோம் ஆஃபீஸ். எனவே ஹோம் ஆஃபீஸ் வந்து எங்களுக்கு ரிஃப்யூஜி ஸ்டேட்டஸ் தாரத்துக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அவ்வளோ காலம் நாங்கள் வெயிட் பண்ணி தான் அதை எடுக்க முடியும். அப்படியே எங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் ஏற்று எல்லாம் சரி என்று சொல்லி எங்களுக்கு அகதி அந்தஸ்து தந்தாலுமே கூட அதுவும் தற்காலிகமானது தான். முதல் வந்து 5 வருஷத்துக்கு தெரிவினம். அந்த 5 வருஷம் வந்து தற்காலிகமானது. அந்த 5 வருஷம் வந்து முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து ILR என்று சொல்றது யூகேல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் ILR. அந்த ILR வந்து எங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நிரந்தரமானது. ILR கிடைச்சா பிறகு அதிலிருந்து ஒரு வருஷம் கழிச்சு பிறகு நாங்கள் யூகேனுடைய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும், சிட்டிசன்ஷிப்புக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இதுதான் பேசிக்கான நடைமுறை. இது ஏனைய நாடுகளில், கனடாவிலேயோ அல்லது ஐரோப்பிய நாடுகள்லையோ எல்லா நாடுகள்லையும் இதுதான் நடைமுறை. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அந்த சிஸ்டங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுமே தவிர மற்றபடி பேசிக்கான நடைமுறை இதுதான். இதில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறதாம் பிரித்தானிய அரசாங்கம். முதலாவது வந்து நான் சொன்னதான் அந்த 5 வருஷம் தற்காலிகமான ஒரு வதிவிட உரிமை குடிப்பினம் என்று சொல்லி அந்த 5 வருஷம் வந்து இருக்கணும், வெயிட் பண்ணி பொறுமையாக இருக்கணும். அந்த 5 வருஷத்தை வந்து இப்போ 10 வருடங்களாக மாற்றப் போகின்றார்கள். எனவே உங்களுக்கு அகதி அந்தஸ்து கிடைச்சாலுமே கூட முதல் 10 வருஷங்களுக்கு நீங்கள் இந்த நாட்டில் வந்து நிரந்தரமாக தங்கலாம் என்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அந்த 10 வருஷத்தில் வந்து உங்களை வந்து தீவிரமாக கண்காணிக்கப்படுமாம். இனிமேல் எல்லா விதத்திலையும் வந்து கண்காணிக்கப்படும். நீங்கள் என்ன செய்றீங்க, வேலை செய்கிறீங்களா, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, ஏதாவது குற்றச் செயல்களில் வந்து ஈடுபடுறீங்களான்னு சொல்லி மிக கடுமையாக கண்காணிக்கப்படும். இது முதலாவது. ரெண்டாவது, நீங்கள் எந்த நாட்டில் இருந்து வந்தீங்களோ அந்த நாட்டினுடைய நிலைமை வந்து உன்னிப்பாக அவதானிக்கப்படும். இப்போ நீங்கள் நாட்டை விட்டு வெளியில் வாரீங்கள், யூகேக்கு வாரீங்கள், உங்களோட நாட்டில் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்குது. பிறகு நீங்கள் இங்கே வந்தால் பிறகு இந்த 10 வருஷத்தில் வந்து எப்படியும் அந்த நாட்டில் பிரச்சனை தீருந்தானே, அந்த நாட்டில் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து அங்கே ஒரு அமைதி வந்துட்டு வைங்கவன், அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே தங்க முடியாது. அந்த நாடு வந்து அமைதியாக இருந்தால் எந்த நாட்டில் இருந்து வந்தீங்களோ அந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படுவீர்கள். எனவே இதை கண்காணிக்கிறதுக்காகத்தான் இந்த 10 வருட காலம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த 10 வருஷம் வந்து உங்களுடைய நாட்டில் எந்த விதமான பிரச்சனையும் தீரவும் இல்லை, தொடர்ந்து பிரச்சனை இருந்தோன்னு இருக்குது, அதோட நீங்களும் இங்கே நல்ல விதமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உங்களுக்கு நிரந்தரமான ILR தாரத்துக்கான முடிவை வந்து அரசாங்கம் எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். மிகவும் ஒரு அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு அதிர்ச்சியான செய்தின்னு தான் சொல்லணும். இது முதலாவது. ரெண்டாவது மாற்றம் என்னென்னு சொன்னால், முன்மொழியப்பட்டிருக்கிற ரெண்டாவது மாற்றம் என்னென்னு சொன்னால், நீங்கள் இங்கே நிரந்தரமாக தங்கணும் என்று சொன்னால் அதுக்கு வந்து கன்ட்ரிபியூஷன் பேஸ்டில் தான் முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி. அது என்ன கன்ட்ரிபியூஷன் பேஸ்ட் என்று சொன்னால், சுருக்கமாக சொல்ல போனால் நீங்கள் வந்து கொடுக்கணும், உங்களோட சைட்லேருந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்கணும், இந்த நாட்டுக்கு வந்து எதையாவது ஒன்றை கொடுக்கணும். அப்படி என்னதான் கொடுக்கணும் என்று சொன்னால், முதலாவது வந்து நீங்கள் வேலை செய்யணும், வேலை செய்து டேக்ஸ் கட்டணும், இது முதலாவது. அடுத்தது NI contribution இருக்கு தானே, அந்த கன்ட்ரிபியூஷனை வந்து நீங்கள் ஒழுங்காக வழங்கணும். இதெல்லாம் நீங்கள் அந்த 10 வருஷத்துக்குள்ளேயும் சரியாக செய்கிறீங்களான்றது உன்னிப்பாக அவதானிக்கப்படும்.
ரெண்டாவது வந்து அரசாங்கத்திலிருந்து நீங்கள் பெனிஃபிட்ஸ் எடுத்திருக்க கூடாது. அதாவது அரசாங்கம் வந்து உங்களுக்கு காசு தந்து உதவி செய்திருக்க கூடாது. நீங்கள் தான் அரசாங்கத்துக்கு கண்ட்ரிபியூட் பண்ணணும் இந்த 10 வருஷத்துலையும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இங்கே நிரந்தரமாக தங்கியிருக்க முடியும். அடுத்தது வந்து கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் வந்து சரியாக இருக்கணும். இவ்வளோ காலம் வந்து கிரிமினல் ரெக்கார்ட் என்ற சொல்ல வந்து பயன்படுத்தினவே இப்போ சொல்லிக்கணும் க்ளீன் கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் என்று சொல்லி, அதாவது ஒரு விதமான பிழையும் விட்டுருக்கக்கூடாது இந்த 10 வருஷத்தில் வந்து இனி இல்லைன்ற சுத்தமாக இருக்கணும்ன்றதான் அதனுடைய அர்த்தம். இது வந்து மிக உன்னிப்பாக அவதானிக்கப்படும் என்று சொல்லி. அடுத்தது வந்து கிவிங் பேக் என்று சொல்லி இன்னும் ஒரு சிஸ்டம். அது என்ன கிவிங் பேக் என்று சொன்னால் அது சம்பந்தமான டீட்டெயிலான விவரங்கள் இதுவரைக்கும் வெளிவரையில் இருந்தாலும் இந்த வாலண்டியராக ஒர்க் பண்ணி கொடுக்கறது அல்லது சமூக சேவைகள் செய்கிறது, அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களால் இந்த நாட்டுக்கு ஏதாவது பிரயோசனமாக இருக்கணும், நீங்கள் இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்திருக்கணும், அதுதான் கிவிங் பேக். எனவே இப்படியான விஷயங்கள் வந்து உன்னிப்பாக அவதானிக்கப்படும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு நிரந்தரமான ILR தாரதை பற்றி ஹோம் ஆஃபீஸ் முடிவெடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு பயங்கரமான அதிரடியான மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தீர்மானித்திருக்கிறதாம் ஹோம் ஆஃபீஸ். இப்போ வந்து ப்ரொபோஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே திங்கட்கிழமை தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குன்னு சொல்லி. அந்த ப்ரொபோசல் வந்து பிறகு பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டு தான் சட்டமாக வரும். அதெல்லாம் வாரத்துக்கு நீண்ட காலம் எடுக்கும். இருந்தாலும் யூகே எதை நோக்கி போய்கொண்டிருக்குது, என்ன விதமான மாற்றங்களை யூகே வந்து உள்வாங்குதுன்றதை நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். சரி, எதுக்காக இந்த மாற்றம் என்று சொன்னால், முதல்ல இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் எங்கே இருந்து யூகே அரசாங்கம் எடுத்திருக்குன்னு சொன்னால் டென்மார்க்கில் இருந்து எடுத்திருக்குது. இதை சொல்றது டேனிஷ் மாடல் என்று சொல்லி டென்மார்க்கில் பின்பற்றப்படுற அகதிகள் சம்பந்தமாக டென்மார்க்கில் பின்பற்றப்படுற நடைமுறைகள் தான் இது. இது ஊடகங்களுக்கு எப்படி தெரிய வந்தேன்னு சொன்னால், ஊடகங்களுக்கு தெரியாமல் இங்கே ஏதாவது ஒன்று செய்யலாமா? இல்லை தானே. அதாவது ஹோம் ஆஃபீஸில் இருந்து கிட்டல கொஞ்சம் அதிகாரிகள் டென்மார்க்குக்கு போனவையாம். அப்போ ஹோம் ஆஃபீஸ்லேருந்து வெளியால் வரைக்குள்ளேயே வாசலில் கேமரா வச்சு கொண்டு நிப்பினோம் எங்களுடைய ஊடகங்கள். அப்பயே தெரிய வந்திருக்கும், எதுக்கு இங்கே போயினோம் ஆக்கள், ஏர்போர்ட்டுக்கு போயினோம், ஏர்போர்ட்டில் எங்கே ஃப்ளைட் எடுத்து எங்கே போயினோம்னு கண்டுபிடிப்பினோம் தானே. அப்படி கண்டுபிடிச்சாச்சு. டென்மார்க்குக்கு எதுக்கு போறீங்கன்னு சொன்னால், இந்த அதிகாரிகள் போயிட்டு டென்மார்க்கில் என்னென்ன சிஸ்டம் இருக்குது, அங்கே வந்து அகதிகள் சம்பந்தமாக என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு சொல்லி ஆய்வு செய்யறதுக்கு போயிருக்கணும். அவையில் ஆய்வு செய்து இங்கே வந்து சில பரிந்துரைகளை செய்திருக்கணும், இப்படி இப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் நல்லம் என்று சொல்லி. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யூகேன்னு சொல்லி இல்லை, உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கவர்மெண்ட் எங்கெங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த வெளிநாட்டு மக்களுக்கு சார்பாகத்தான் இருப்பார்கள். லேபர் கட்சி தான் எப்போவுமே வந்து வெளிநாட்டு மக்களை வந்து அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு கட்சி. அப்போ யூகேல வந்து இந்த ஒரு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு வெளிநாட்டு மக்களுக்கு நல்லம் என்று சொல்லித்தான் ஒரு கருத்து ஒன்று இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட லேபர் கவர்மெண்டே வந்து இப்போ இவ்வளவு இறுக்கமான ஒரு நடைமுறையை கொண்டு வருதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னென்னு சொன்னால் இங்கே யூகேல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள். உங்களுக்கு தெரியும், நைசல் ஃபராஜ் என்று சொல்லி அவர் வந்து தீவிரமான வலதுசாரி கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி தலைவர்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கான மக்கள் ஆதரவு முன் எப்போதும் இல்லாதவாறு அதிகரித்து கொண்டே போதாம். அடுத்த ஒரு எலெக்ஷன் வந்தால் அவர் தான் யூகேனுடைய பிரதமராக வருவார் என்று சொல்லி நிறைய கருத்து கணிப்புகளில் சொல்லுது. யூகே மக்களுடைய கவனம் எல்லாமே வந்து நைசல் ஃபராஜ் நோக்கி போகுது என்று சொல்லி. எனவே நைசல் ஃபராஜ் நோக்கி திரும்புகிற அந்த வாக்காளர்களை வந்து தங்கட பக்கம் இழுக்கணும் என்று சொன்னால் லேபர் கவர்மெண்ட், இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து ஏதாவது செய்யத்தானே வேணும். அதில் மிக முக்கியமான பிரச்சனையை யூகேக்கு தலைவலியாக இருக்கிறதே வந்து இந்த குடியேறிகள் தான், இந்த படகுகள் மூலம் வாராக்கள் தான். எனவே அவர்களை வந்து கட்டுப்படுத்தலைன்றது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, யூகே மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. எனவே அதனால தான் எல்லாருமே வந்து நைசல் ஃபராஜ் பக்கம் போயினம்ன்றதான் இப்போ இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளில் வந்து சொல்லப்படுது. எனவே பிரித்தானிய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட இருக்கின்ற இந்த மாற்றங்கள் வந்து நடைமுறைக்கு வருமா? அப்படி வருவதாக இருந்தால் எப்போது நடைமுறைக்கு வரும்? அதுக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கிடையில் வந்து நாளை மறுதினம் திங்கட்கிழமை உள்துறை செயலாளர் என்ன விதமான அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறார் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அந்த அறிவிப்பு வந்த பிறகு நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் அது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். இதுபோல நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.